ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை நினைத்து வருத்தப்படுகிறாய். நம் வாழ்க்கை எப்பொழுது சரியாகும் என்று நினைக்கிறாய். உன் வாழ்க்கையில் பின்பு என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறாய். அப்படி யாராலும் அனுப தெரிந்து கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? பின்பு நடப்பதை முன்பே தெரிந்து கொண்டால் அதில் உள்ள கஷ்டங்கள், அதில் உள்ள துன்பங்களை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் முன்பே தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீ நாம் இப்பொழுது இவ்வளோ கஷ்டப்படுகிறோமே, பின்பு நாம் எப்படி இருப்போம் எப்படி இருப்போம் என்று நீ மிகவும் ஆவலாக இருக்கிறாய். உன் இந்த கஷ்டங்கள் முடிந்து விடுமா என்று. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் நிச்சயமாக விலகும். ஆனால் அதை எப்பொழுது என்று யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? எப்பொழுதுமே நீ நீரை பருகதான் முடியும், அதை கடித்து ருசிக்க முடியாது. அதை க கடித்து ருசித்து எப்பொழுது பார்க்க முடியும் என்று தெரியுமா? நாம் உணரும் பொழுது மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் நடக்கும் பொழுது மட்டும்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடியும், அதை அனுபவிக்க முடியும், அதை ரசிக்க முடியும், சிரிக்க முடியும், ஆனந்தத்தின் எல்லைக்கே இருக்க முடியும். ஏனென்றால் அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் அதில் இருக்கும் துன்பங்களால் நாம் நிச்சயமாக நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி வருவது இயற்கை. அது இன்னாருக்கு என்று எந்த நேரத்தில் என்று நாம் சொல்ல முடியாது. அதனால் நீ முன்னாடியே நடக்க வேண்டியதை பின்பு நடக்க வேண்டியதை இனி அறிந்து கொள்ள என்றுமே முயற்சி செய்யாதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறாள். நீ ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமிலும் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிலும் என்னை எப்படி துதிக்கிறாய், எப்படி பூஜிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நானே உன்னை மறக்க முடியாத அளவுக்கு என்னை அந்த அளவுக்கு உன் மனதில் வைத்து பூஜித்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? உனக்கான அனைத்தையும் தருவதற்கு தான் இந்த வாராகி இருக்கிறேன். நீ நினைப்பது போல் என்றுமே நீ இதே போல் இருந்துவிட மாட்டாய். உனக்கான செல்வ செழிப்பும் உனக்கான பணவரவும் அனைத்துமே உன்னை தேடி வரும். நீ என்ன நினைக்கிறாய், என்ன உணர்கிறாய் என்பதெல்லாம் இந்த வாராகிக்கு தெரியும். நீ நினைப்பது போல் ஒன்றுமே தெரியாமல் இருக்க மாட்டேன். நான் உன்னுடைய எண்ணத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குழந்தைகளான ஒவ்வொருவரிலும் உள்ளத்திலும் என்னை என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் கவலைகள் என்ன, அனைத்தையுமே அவர்கள் குடும்ப பிரச்சனையில் எப்படி மாட்டிக்கொண்டு முழிக்கிறார்கள் என்பதனை கூட நான் ஒவ்வொரு நொடியும் அவர்களிடம் நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ நினைக்கலாம், என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதை தடுத்து நிறுத்த முடியாதா என்று. நிறுத்த முடியும்.
அதற்கான நேரம் இருக்கிறது. அதற்கான நேரம் என்ன வாராகிக்கு என்று நீ நினைக்கலாம். அப்படி கிடையாது. கர்ம வினைகளின் தடுப்புகளை தாண்டி வர வேண்டும். அதனால் உனக்கு நான் சிறிது காலம்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம். உன்னை நான் நன்றா நன்றாக காப்பாற்றுவேன். அதிலிருந்து எந்த மாறுதலும் கிடையாது. உனக்கான நேரமும் இதுதான். உனக்கான நல்ல காலமும் இதுதான். உனக்கு வந்துவிட்ட காலங்களை பற்றி உனக்கு தெரியாது. நான் முன்பு சொன்னது போல் நீரை கடித்து ருசிக்க முடியாது. அதே போல் உனக்கான நல்ல நேரத்தை விரைவிலேயே உனக்கு தருவேன். அப்பொழுது நீ எப்படி ரசித்து ரசித்து வாழ்கிறாய் என்று பார். நீ நினைக்கும் அந்த அன்பான வாழ்க்கை உனக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். நீ நினைப்பது போலவே வாழலாம். நீ முன்பு பட்ட துயரங்களை எல்லாம் மறந்து போகும் அளவுக்கு வாழலாம். உனக்கான செல்வ செழிப்புகள் எல்லாமே உன் அருகிலேயே வந்துவிடும். நீ நினைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தான் உனக்கு இருக்கும். நீ இன்று படும் துயரத்தை எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதே. அதெல்லாம் சரியாகக்கூடியவைதான். யாரும் உன்னை துன்பப்படுத்துகிறார்களோ அவர்கள் பக்கத்தில் நீ செல்லாதே. யார் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் பக்கத்தில் செல்லாதே. உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் பக்கத்திற்கு செல்லாதே. நீ உன் வேலை உண்டு என்று இருந்து பார். உன்னிட உனக்கு தானாகவே நிம்மதி கிடைக்கும். நான் எத்தனையோ முறை உனக்கு இதை சொல்லிவிட்டேன். உன்னை உதாசீனப்படுத்துபவர்களை நீ மனதில் கூட ஏற்றுக்கொள்ளாதே என்று. ஆனால் சில நேரங்களில் அவர்களை மனதில் வாங்கி கொண்டு நம்மளை இப்படி செய்துவிட்டார், இப்படி செய்துவிட்டார் என்று நீ துன்பப்படுகிறாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அந்த துன்பங்களை இருந்து நீ மிக விலை விரைவிலேயே வெளியில் வா. அவர்களை ஏன் நினைக்கிறாய்? அவர்களை எதற்காக நினைத்து கொண்டு பார்க்கிறாய்? நல்லவர்கள் எவ்வளவோ பேர் உன் அருகில் இருக்கும் பொழுது நீ அவர்கள் படுத்தும் பாடை மட்டும் ஏன் நினைத்து பார்க்கிறாய்? அவர்களை விட்டு விலகி வா. உன் சந்தோஷம் நிச்சயமாக உன் கையில் இருக்கிறது. நடந்தவைகளை எல்லாம் அவர்களை பார்க்கும்போது நினைவிருந்தால் அவர்கள் பக்கத்தில் கூட செல்லாதே. அவர்கள் அவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். நீ விலகுவதை என்று நீ விலகி வந்துவிடு. நான் வாராகியானவள் உனக்கான அனைத்தையும் செய்து அனைத்தையும் அவர்கள் முன்னாலேயே உன்னை வாழ வைப்பேன். யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்னாலேயே நீ வாழ்ந்து காட்டுவாய். நிச்சயமாக என்னால் அது முடியும். நீ செய்த கர்மாக்களை விலக்கி உன்னை உயர்ந்த நிலையில் அமர்த்த என்னால் முடியும். அதற்கான காலங்களும் நேரங்களும் வந்துவிட்டது. நான் செய்வேன். என்னை நம்பு. என்னை நீ நம்புகிறாய் என்று எனக்கும் தெரியும். அந்த நம்பிக்கையிலிருந்து சிறிதும் விலகாதே. உன்னை உதாசீனப்படுத்துகிறவர்களை ஒதுக்கு என்று சொல்வது போல் என்னை நீ ஏற்றுக்கொண்ட என்னை ஏற்றுக்கொண்ட மனதில் எதையுமே நினைக்காதே. நீ நினைத்து நினைத்து ஏங்குகிறாய், எதற்காக என்று எனக்கு தெரியும். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு இன்றும் இன்னும் கிடைக்கவில்லை. உனக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். நான் சாய் சொல்கிறேன், அது நிச்சயமாக நட-, நடக்கும். நீ என், நீ நா-, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ துன்பங்களிலிருந்து விடுபடப் போகிறாய், இன்பத்திற்குள் நுழையப் போகிறாய். உன் காலம் மிக சந்தோஷமான காலமாக அமையும். உன்னை அலட்சியமும் அவமானமும் படுத்தியவர்களுக்கு முன்னால் நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். அதற்கு இந்த வாராகி உறுதியளிக்கிறேன். நீ வாராகியை நம்புகிறாய். ஏன் பிறகு அவர்களை நினைத்து நம்மை இப்படி செய்து விட்டார்கள் என்று மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? நிச்சயமாக வேண்டாம். அவர்களை விட்டுவிட்டு என்னை மட்டும் நம்பு. என்னை நம்பினவர்களை என்றுமே நான் கைவிட மாட்டேன். இந்த வாராகி அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபட செய்பவள். இந்த வாராகியால் எதுவும் முடியாதது முடியாது என்று கிடையாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தர என்னால் முடியும். உன்னை அலட்சிய உன்னை அவமானப்படுத்தி அலட்சியம் செய்தவர்களுக்கு முன்னால் உன்னை நான் தலைநிமிர செய்வேன். அவர்களுக்கு முன்னால் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். நிச்சயம் இது உறுதி. நீ சிறப்பாக வாழ்வாய். உன் எண்ணத்தால் மிக உயர்ந்து வாழ்வாய். நிச்சயமாக நீ வருத்தப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்காது. அனைத்திலிருந்தும் நீ விலகி வந்து விடுவாய். நீ மற்றவர்களை நினைத்து என்னைக்குமே வருந்தாதே. அவர்கள் என்ன அலட்சியம் செய்தால் என்ன? உன் அவமானங்கள் முடிந்துவிட்டது. உன்னை அலட்சியம் செய்பவர்கள் நிலையும் அவர்கள் நிலை மோசமானாலும் ஆகும். உன்னுடைய நிலை மிகவும் உயர்ந்த நிலையாக மாறும். நீ பார், நான் சொல்வது நடக்கும். இந்த வாராகி என்றுமே உன்னை விட்டு விலகாமல் நல்ல உன்னை வாழ வைப்பதில் உறுதியாக இருப்பேன். இந்த வாராகியை நினைத்தவள் ஏன் கலங்க வேண்டும்? நீதான் மனதில் வாராகியை நினைத்து விட்டாயே, பிறகு எதற்காக அடுத்தவர்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? வேண்டாம், அவர்கள் அன்பு உனக்கு வேண்டாம். நல்லவர்கள் ஆயிரம் பேர் இருக்கும் இடத்தில் நீ நின்று பார், நீ உயர்ந்தவளாக இருப்பாய். உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு முன்னால் நீ நின்றால் உன்னை தாழ்த்தி விடுவார்கள். அங்கே செல்லாதே. நான் சொன்னால் நீ கேட்பாய் என்று நினைக்கிறேன். மிகவும் சிறப்பான உன் வாழ்க்கை நன்றாகவே அமையும். ஜெய் வாராகி.